அனைவருக்கும் வணக்கம். சென்ற கதையின் தொடர்ச்சி மற்றும் இறுதி பாகத்தை இனி காண்போம். முதலாளியின் கொலை வழக்கு பற்றிய போலீஸ் விசாரணை ஓரளவு முடிவடைந்தது. பத்திரிகைகளில் பரபரப்பான செய்திகள் வந்து கொண்டிருந்தன. இறுதியாக விசாரித்த இன்ஸ்பெக்டர் மகாதேவனை மிகவும் சந்தேகப்பட்டார். பிரீதாவும் சந்தேகத்துக்குரியவளாகவே அவர் முன் நின்றாள். காரணங்களில் சில வலுவாகவும் இருந்தன. பண்ணையார் இரவு வாங்கிய பணத்தை மகாதேவன் 50,000 ரூபாயும் மற்றும் பிரீதா 50,000 ரூபாயும் வைத்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பிரீதாவின் அறையிலிருந்து 50,000 ரூபாய் கைப்பற்றப்பட்டது. ஆனால் அவள் அவரிடம் நான் பணமே வாங்கவில்லை என்று சொன்னாள். மகாதேவனும் அவ்வாறுதான் கூறினான். இருவரும் ஒற்றுமை இல்லாவிட்டாலும் இந்த விஷயத்தில் கூட்டாக செய்யப்பட்டு பணத்தை பங்கு போட்டு கொண்டிருக்கலாம் என்று எண்ணினார் இன்ஸ்பெக்டர். ஆனாலும் மேலும் விசாரணை நடந்து கொண்டே இருந்தது. அன்னம், சிங்காரம் ஆகியோரை விடுவித்த இன்ஸ்பெக்டர் மகாதேவனையும் பிரீதாவையும் அரெஸ்ட் செய்து பாதுகாப்பாக வைத்து விசாரித்து கொண்டே இருந்தார்கள். இதற்கிடையில் அவர் முடித்து வைத்திருந்த படத்தை போட்டு பார்க்க விரும்பினார் இன்ஸ்பெக்டர். ஆனால் அந்த படத்தை முழுமையாக பெற முடியவில்லை. படச்சுருளில் சரியான அளவு தொடர்பாக கதை இல்லை. சரியான எடிட்டிங் நடைபெறாத காரணத்தினாலும் படம் சம்பந்தமாக செலவு செய்கிறேன் என்று எல்லா துறைகளிலும் எல்லா நிலைகளிலும் மகாதேவன் பணம் விரயம் செய்திருக்கிறான். மகாதேவனின் குடும்பம், நண்பர்கள், வேறு சூழ்நிலை, பொழுதுபோக்குகள் என்னென்ன என்றெல்லாம் போலீசார் துப்பறிய ஆரம்பித்தனர். பிரீதாவும் பண்ணையாரின் அவ்வப்போது அவர் வைத்திருக்கும் பணத்தை படத்தின் வளர்ச்சிக்காக செலவு செய்ய விடாமல் பறித்து கொண்டே இருந்தாள் என்ற விவரமும் விசாரணை தெரிய வந்தது. பண்ணையாருக்கு எதுவுமே தெரியாது. மகாதேவனுக்கு பயந்து அவன் வழிநடத்திய வண்ணம் நடந்தார். அவன் அடிக்கடி அவரை தொந்தரவு செய்து பணத்தை பறித்து கொண்டே வந்தான். பிரீதாவும் இதே முறையில்தான் அவரிடம் பணம் பறித்தாள். கெஞ்சலாகவும் அவள் பணம் பறித்திருக்கலாம். ஆனால் அன்று அவர் கண்ட இருவரும் பறித்து கொள்ள ஏற்பட்ட போட்டியில் கொலை செய்து விட்டார்கள். பாதி பணம் பெண்ணிடமும் பாதி பணம் மேனேஜரிடம் இருப்பதால் இருவருமே திட்டமிட்டு கூட்டாக கொலை செய்திருக்கலாம் என்று போலீசார் யூகித்தனர். ஆனாலும் மகாதேவன் சிங்காரம்தான் கொலை செய்தான் என்று சாதித்தான். சிங்காரமும் அன்னமும் சிந்தை குழம்பிய நிலையில் வாழ்க்கை ஏடுகளை தள்ளி கொண்டிருந்தனர். தங்கபாலு வீட்டை விட்டு சென்று விட்டான் என்பதை உணர்ந்த சாருமதி பட்ட துயரத்திற்கு அளவே இல்லை. என்ன செய்வது, எங்கே போய் தேடுவது, எப்படி தேடுவது என்றெல்லாம் அவளுக்கு புரியவில்லை. இப்பொழுதுதான் தனக்கு கண்கள் போய்விட்டன என்று உணர்ந்தாள் அவள். அவளுக்கு அருகில் நம்பிக்கை பாத்திரமாகவும் கூப்பிட்ட குரலுக்கு அபயமளிக்கவும் அவனை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? அவன் சென்றதிலிருந்து அவள் சாப்பிடவே இல்லை, சரியாக தூங்கவும் இல்லை, தொழில் செய்யக்கூட மனமும் இல்லை. பல சந்தர்ப்பங்களில் தட்டி கழித்தாள். விதியை வெல்ல யாரால் முடியும்? உணவில்லை, உறக்கமில்லை, உற்றாரில்லை, பெற்றோரும் இல்லை. அவள் கண்கலங்கி கண்ணும் இல்லை.
ஆனால் கண்ணில் நீர் இருந்தது. அது நிறைந்தும் இருந்தது. இதே கவலையில், இதே ஏக்கத்தில் சாருமதி மெலிந்து போனாள், துவண்டும் போனாள். இது மட்டும்தான் காரணமா? அவள் எத்தனை அழகானவள், எவ்வளவு கவர்ச்சி, எத்தனை குளிர்ச்சியானவள். ஆனாலும் அவள் தன்மைகள் எல்லாம் மாறிவிட்டனவே. அவள் அவளாகவே இல்லை. அவள் உடம்போ உடம்பாக இல்லாத காரணத்தால் இதையெல்லாம் அவள் நினைக்கவே இல்லை. அவளை உண்ண சொல்லி ஊட்ட உற்றாரும் இல்லை, உறவுகளும் இல்லை. தூங்கச் சொல்லி போர்த்திவிட தந்தையும் இல்லை, யாரும் இல்லை. இரண்டொரு வேலைக்காரர்கள் அம்மா அம்மா என்று சுற்றி கொண்டு வந்தார்கள். அவைகள் புதிய குரல்கள். கவலை உப்பிய மனதுடன், கனிவை மறந்த குணத்துடன் காணப்பட்ட சாருமதியை சினிமா கம்பெனிக்காரர்கள் சிலர் மட்டும் பாடவா என்று தேடி வந்தனர். அதுவும் அவர்கள் வராமல் இருந்தால் தொல்லையும் இல்லை என்று துவண்டு போய் கிடந்தாள். ஒரு நாள் இரவு சாருமதி எதுவும் சாப்பிடவில்லை, பசிக்கவும் இல்லை. படுக்கையில் கிடந்து புரண்டு கொண்டிருந்தாள். எதிலும் மனம் லயிக்கவில்லை. திடீரென ஒரு சத்தம் கேட்டது. யாரது? நான் தான் என்றார். யார்? பயத்துடன் எழுந்து சேலையை சரி செய்து கொண்டு கூர்ந்து கேட்க ஆரம்பித்தாள் அவள். அந்த உருவம், வந்த உருவம். அவள் படுக்கையில் அமர்ந்து உரிமையுடன், நான் தான் சாருமதி, என்ன தெரியல? ஓ, நீங்களா, வாருங்கள் என்று வந்தவர் முகத்தில் கை வைத்து தடவி பார்த்தாள். ஆம், அதே மனிதர்தான். சாருமதி, நான் இப்பொழுது எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா? தெரியவில்லை. உன்னை இன்னும் பெரிய பாடகியாக்க. போதுமே, நீங்கள் ஆக்கிவிட்டது. ஏன் அவ்வாறு சொல்லுகிறார் என்று லேசாக சிரித்தார் அவர். இவ்வளவு நாட்களாக நீங்கள் எங்கே போனீர்கள்? உங்களை நினைத்து நினைத்து நெஞ்சம் உருகி போனேன். காணாமல் தவித்தும் போனேன். எப்பொழுது வருவீர்கள் என்று ஏங்கினேன். அப்படியா? நான் வர வேண்டும் என்று தான் முயற்சி செய்தேன். ஆனால் எங்கே முடிகிறது சாருமதி? ஓயாத வேலை. உன்னோடு பேசக்கூடிய இந்த நேரம்தான் இன்பத்தின் எல்லை. நன்றாக பேசுகிறீர்களே. கண் இல்லை என்றாலும் நீ பெண்குலத்தின் பெருமாட்டி. உண்மையாகவா? சாரு, நாளைக்கு ஒரு புதிய படத்துக்கு பூஜை போடுகிறேன். இந்த படத்தில் பூரா பாடல்களை நீ தான் பாடுகிறாய். நாளைக்கு காலை 10 மணிக்கு பூஜைக்கு வந்துவிடு. என்ன சரிதானே என்று சொல்லிவிட்டு போகத்தான் வந்தேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எனக்கு வாழ்வு கொடுத்த வள்ளல். நீங்கள் தான் எனக்கு முதன் முதலில் பாட சந்தர்ப்பம் கொடுத்தீர்கள். உங்களால் தான் நான் இந்த நிலையில் இருக்கிறேன். வீடு, பணம், செல்வாக்கு எல்லாம் உங்களால் தான் வந்தது. உங்களை மறக்க முடியுமா? ஆமாம் சாருமதி, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா? என்ன கேள்விப்பட்டீர்கள்? யாரோ ஒரு சிநேகிதனை நீ கல்யாணம் செய்து கொண்டு விட்டாய் என்று, அவன் எப்பொழுதும் உன் கூடவே தான் இருக்கிறான் என்றும். ஆனால் அந்த நேரத்திலும் அவர்
அவளது அழகை அங்கு அங்கமாக ரசித்தார். ஆமாம், உங்களுக்கு இந்த சினிமா உலக கிசுகிசுக்களை பற்றி தெரியாதா என்ன என்று கேட்டாள் அவள். ஆமாம் ஆமாம், பொய்யாகத்தான் இருக்கும் என்றுதான் நினைத்தேன். பொய்தான், 100க்கு 100 பொய்தான். சாருமதி, நீ பொய்யென்று கூறிய பொய்க்கோபம் கொள்ளும் பொழுது கூட எவ்வளவு அழகாக இருக்கிறாய் தெரியுமா என்று அவளை அப்படியே அள்ளி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்தார் அவர். அவள் திக்குமுக்காடி முனங்கிக் கொண்டு அவர் பிடியிலிருந்து விடுபட்டாள். படால் என்று ஒரு சத்தம் கேட்டது. என்ன ஒரு சத்தம் என்று திரும்பினார் அவர். யாரது? யாரை கேட்கிறீங்க என்றாள் அவள். யாரோ ஒருவர் பைப்பு வழியாக இறங்குவது போல கண்ணாடியில் தெரிகிறது. நிஜமாவா? வேலைக்காரர்கள் கதவு வழியாகத்தான் வருவார்கள், வேறு யாரோ தெரியவில்லை என்று வேகமாக எழுந்து மாடியிலிருந்து இருந்து குனிந்து பார்த்தார் அவர். சில வினாடிகளில் திரும்பி அவள் அருகில் படுக்கையில் அமர்ந்த வண்ணம் யாரையும் காணவில்லை என்றார். மாடிக்கு பக்கத்தில் உள்ள வேப்பமரம் அசையும் அந்த நிழல் கூட இருக்கலாம் என்றாள் அவள். ஒன்றும் புரியவில்லை, ஒரே குழப்பமாக இருக்கிறது. குழம்பாதுங்க, எல்லாம் தெளிந்துவிடும் என்றாள் அவள். சிரிப்பில் ஒலி இல்லை, ஒளி இருந்தது. சாருமதி, இன்று நான் ரொம்பவும் கொள்ளை ஆசையாக வந்திருக்கிறேன். அப்படியா? இந்த ஆண்களே விந்தியானவர்கள். அவர்கள் ஒருபோதும் ஒரே ஒரு முறை, அதற்கு பிறகு இன்றுதான் கொள்ளை ஆசை வந்ததாக்கும். அவளையும் அறியாமல் அவளுக்கு சிரிப்பு வந்தது. நாணத்தை விட்டு சிரித்தாள். வெட்கத்தால் தலை குனிந்து கொண்டார் அவர். இதோ பாருங்க, நீங்க ரொம்ப பெரியவர், ரொம்ப பெரிய மனுஷர். உன் புகழ் ஓஹோ என்று உலகம் முழுவதும் கொடிகட்டு பறக்கத்தான் செய்கிறது சாரு. இப்பொழுது மட்டும் கொஞ்சம் கருணை காட்டு என்று கடைசியாக மட்டும் தாழ்ந்த குரலில் பேசினார் அவர். மனிதன் அந்த இடத்திலே தாழ்ந்து போகிறான். இதோ பாருங்கள், நீங்கள் எனக்கு பாட சந்தர்ப்பம் கொடுத்த வள்ளல், வாழ்வு கொடுத்த வள்ளலும் கூட. என் வயிற்றை பாருங்கள், 5 மாதம் ஆகிறது. அப்படியா? இந்த 5 மாதமாக உங்களை நினைக்காத நேரமில்லை. சாருமதி, இது உண்மையா? உண்மை. உங்களுக்கு என்பது உண்மை. உங்களுக்கு மட்டும்தான் என்பதும் உண்மை. தெய்வமே சாட்சி, இது சத்தியம். உங்கள் ஒருவரை தவிர நான் வேறு யாரையும். அவள் அழுது புலம்பி அவர் மேல் விழுந்து விட்டாள். சாருமதி, போதும். அப்பொழுது அவள் அவர் மடியில் துவண்டு கிடந்த முந்தானை விலகி தாலி பளிச்சிட்டது. இந்த தாலி, அந்த கொடுமையை ஏன் கேட்கிறீங்க? என்ன கொடுமை நடந்தது? எல்லாம் நீங்கள் செய்த கொடுமைதான். வயிற்றில் வந்த பிறகு ஊருக்கு பயந்து இந்த தாலியை நானே எடுத்து கட்டி கொண்டேன். உங்களைத்தான் தேடினேன், தேடுகிறேன், தேடிக்கொண்டே இருக்கிறேன். இதெல்லாம் நிஜமா சாரு? சத்தியம். இந்த பெண்ணை நம்புங்கள். எனக்கு நீங்கள் தான் கண் வாழ்வு எல்லாம். எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்றார் அவர். அவர் தோள், முதுகு, கழுத்து ஆகியவற்றை தொட்டாள் சாரு. இதென்ன ஒரேடியா உங்களுக்கு வேர்த்து கொட்டுது? ஒன்றும் இல்லை, நீ சொன்ன அதிர்ச்சி தரும் விஷயங்களை எல்லாம் கேட்ட பிறகுதான். ஒன்றும் பயப்படாதுங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா? இல்லை இல்லை, ஒன்றும் வேண்டாம். நீங்கள் ஏதாவது சாப்பிட்டாதான் என் மனம் குளிரும். உங்களுக்கு உபசாரம் பண்ண ஊட்டிவிட எனக்கு கண் இல்லை. நான் பிரியமாக தருவதை நீங்கள் சாப்பிட்டால் என் மனம் சாந்தி அடையும். இதென்ன பிரமாதம்! உன் கையால் சாப்பிட கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நீ இன்பம் தந்து நான் ஆனந்தம் அனுபவிக்கவில்லையா? அதே போல தான் இதுவும். என்ன தரப்போகிறாய்? ஏதாவது டிபன் சாப்பிட்டுகிறீர்களா? அதெல்லாம் சாப்பிட்டு விட்டு தான் வந்தேன். இல்லையானால் ஏதாவது ஒரு பிஸ்கட்டும் ஸ்வீட்டும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். குடிக்க பால் ஏதாவது கொடு. சரி, இரவு நேரத்திற்கு பொருத்தமானது பால்தான். நீ எப்படி கொண்டு வருவாய்? உதவியாளர்கள் ஒருவரையும் காணவில்லையே. பாருங்களேன் என்று எழுந்து மெதுவாக நடந்து பக்கத்து அறைக்கு சென்றாள் சாருமதி. அங்கு ஏதோ பாத்திரங்களின் சப்தம் கேட்டது. சில வினாடிகளில் பாலுடன் வந்தாள் சாருமதி. ஆச்சரியப்பட்டு போன அவன் அந்த கட்டிலருகே வரும் முன்பே எழுந்து சென்று பால் டம்ளரை வாங்கி கொண்டார். ஆச்சரியமாக இருக்கிறதே உன்னுடைய நடை. இது என்ன ஆச்சரியம்? இன்னும் போக போக பாருங்கள். அப்படியா? நீ கெட்டிக்கார பெண்தான். அழகை கொடுத்த கடவுளுக்கு கண் கொடுக்க தெரியவில்லையே. கடவுளுக்கே கண்ணில்லை என்று தானே சொல்கிறார். உன் விஷயத்தை பார்க்கும்போது அது உண்மைதான் என்று தோன்றுகிறது என்று பாலை மடமடவென்று குடித்தார் அவர். பால் சுவையாக இருக்கிறது.
பால் ஒரு மாதிரி இருக்கிறதா? என்று கேட்டாள் சாருமதி. நன்றாகத்தான் இருக்கிறது. நான் இன்னொரு முறை வருகிறேன். இப்பொழுது போகட்டுமா? போங்கள். அவர் சென்றார். அவள் வந்து கட்டிலில் விழுந்து கொண்டு கண் கலங்கினாள். 5 மாதங்கள் 10 மாதங்களாகி தாயும் சேயும் வேறானார்கள். இது உலகத்தில் எத்தகைய காவியத்தை நிகழ்த்தப் போகிறதோ என்று கேள்விக்குறி தோன்றுமே தவிர பதிலை தர வேண்டியவன் ஒருவன். ஆயிரம்தான் மனிதன் அற்புதங்களை சாதித்தாலும் கால வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்ட வேண்டியவன் தானே. தங்கபாலு சாதாரணமானவன், சாருமதி சாதாரணமான பெண். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருமே விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்டவர்களே. தனக்கு கெடுதல் செய்தவர்களுக்கு திரும்ப கெடுதல் செய்வது என்பது ஒரு கீழ்த்தரமான
விஷயமாக இருக்கலாம். பழி வாங்குவது மனித பண்பாடு இல்லாமல் இருக்கலாம். மறத்தலும் மன்னித்தலும் எல்லா மனிதர்களுக்கும் வந்துவிடுகிறது. எல்லோரும் காந்தி போன்ற மனதை பெற்றிருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியுமா? அனாதையான சாருமதிக்கு அனாதை குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை பிறந்தது. அவளுடன் இருந்த வேலைக்காரர்கள் அவளுக்கு பிரசவத்திற்கு துணையாக இருந்தார்கள். தங்கபாலு அருகில் இல்லையே என்று சாருமதி அழுது புலம்பினாள். ஆனால் அவள் பாவம், அவனை எங்கே தேடுவாள்? குழந்தைக்கு தங்க விக்கிரம் போல செக்கச் சிவந்த பச்சை உடம்பு, சின்ன சின்ன விழிகள், சின்ன சின்ன கால்விரல்கள், தட்டை பயிரை போல சின்ன சின்ன கால் கைகள். சிட்டையும் மலர்ந்த மொட்டையும் கண்டு களிக்க கண்கள் இல்லாத சாருமதி அழுகை குரலை மட்டும் கேட்டு ஆனந்தப்பட்டாள். சில சமயம் அவளும் அந்த குழந்தையும் சேர்ந்து அழுதனர். இந்த குழந்தை அவமான சின்னம். ஒருவன் தாலி கட்ட இன்னொருவனுக்கு குழந்தை பிறப்பதா? தெய்வமே, என் தலையில் ஏன் இப்படி எழுதினாய் என்று அழுது புலம்பினாள் அவள். அவளும் அழுது குழந்தையும் அழுது கொண்டிருந்தால் என்ன செய்வது என்று வேலைக்காரர்கள் குழந்தையை தூக்கி சாருமதியிடம் கொடுத்து அவளை பார்க்கச் சொன்னனர். சில சமயங்களில் பால் கொடுப்பாள், சில சமயங்களில் கண்ணீரை காணிக்கையாக கொடுப்பாள். 2-3 தினங்கள் ஆயிற்று. சாருமதியின் உடம்பெல்லாம் பலவீனமாக இருந்தது. எழுந்திருக்கவோ உட்காரவோ முடியாத நிலையில் இளைத்து களைத்து போனாள் அவள். திடீரென ஒரு நாள் இரவு தங்கபாலு வந்தான். கட்டிலருகே வந்து அவளை அழைத்தான். அழைப்பா அது? அவன் பலமுறை அழைத்திருக்கிறான். சாருமதி. அந்த குரலிலே ஒரு குலைவு இருக்கும். ஆனால் கூப்பிடும்போது பெயரில் ஒரு பெருமை மிளிரும். இதயத்தில் இன்பம் பிறக்கும். அவளுக்கு கண் இல்லை என்றாலும் இதயத்தில் இத்தனை உணர்ச்சிகளும் ஏற்படும் வண்ணம் அழைப்பான். இன்றும் தான் அழைத்தான். சாருமதி. யாரது? திரும்பினாள் அவள். அப்பாக்கியசாலிதான். நீங்களா? நான் என்ன பாக்கியசாலியா? எழுந்தாள். அவள் குரல் வந்த திசையை நோக்கி நடந்து ஓரமாக வந்தான். வாங்க உட்காருங்கள். இத்தனை நாளாக எங்கே போனீங்க? யமலோகத்துக்கு. ஆமாம், கொஞ்சம் முன்ன பின்னே அங்கேயாவது நிம்மதி கிடைக்குமான்னு பார்க்கத்தான் என்று சிரித்தான் அவன். அவன் கைகளை பிடித்தபடி அழுதாள் அவள். ஏன் சாரு அழுத? அழவேண்டிய காலம் அழுகிறேன். நமக்கு சிரிக்க வேண்டிய காலமே வராதபடி நாம் பாவம் செஞ்சிருக்கோம் என்றான் அவன். குழந்தை எங்கே சாரு? அதை வேற நீங்கள் பார்க்கணுமா?
அவனே அதை எடுத்து அழுகையும் சிரிப்புமாக உச்சி முகர்ந்து முத்தமிட்டான். சாரு, விதி ரொம்ப கொடுமையானது. அது எப்பொழுதுமே மனிதனுக்கு எதிர் திசையிலே தான் விளையாடுது. நாம் இப்படியெல்லாமா எதிர்பார்த்தோம்? ஏங்க என்னையும் அறியாமல். போதும் சாரு என்று அவள் வாயை பொத்தினான் அவன். அவன் கையை தன் கைகளால் பிடித்தெடுத்து நெஞ்சில் வைத்து கொண்டு அழுதாள் அவள். நீங்கள் இத்தனை நாளாக எங்கே போயிருந்தீங்க? எங்கே தங்கியிருந்தீங்க? என்ன சாப்பிட்டீங்க? கஷ்டப்பட்டு இருப்பீங்களே, ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க என்று அழுதாள். இது ஒரு தாய் பிள்ளையை கேட்கிற கேள்விகளைப் போல இருக்கு. உண்மை நிலையும் அதுதானே. எங்கே போனேன்? எதை சாப்பிட்டேன்? எப்படி இருந்தேன்? அவன் கண்ணீரை துடைத்தாள் சாருமதி. அவள் கோவென கதறி அவன் மீது விழுந்தாள். எடுத்துக்கிட்டு எங்கே போறீங்க? எங்கேயும் போகக்கூடாது. இங்கே உங்களை பார்க்க தெய்வத்தை பார்த்தது போல இருக்கு. என்னை விட்டுட்டு போயிடாதுங்க. சாரு, இப்படி அழுதா உடம்புக்கு ஆகாது. உங்களுக்கு இல்லாத உரிமையா? நீங்கள் எடுத்துட்டு போங்க. என்னுடைய உரிமை தான் தப்பி போச்சே சாரு. நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேங்க. அப்படியா? ஒரே முறை தான் பண்ணினியா? இல்லை. அவன் கையிலிருந்த குழந்தையை பார்த்து சிரித்தபடி முத்தமிட்டான் தங்கபாலு. சாரு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன அது? உன்னுடைய கணக்கு வழக்கெல்லாம் சரியாக இருக்குது. பெட்டியில் நோட்டு கட்டெல்லாம் அப்படியே இருக்குது. சாவியெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் சரி பார்த்துக்க. எனக்கு கண்ணும் இல்லை, அதில் கருத்தும் இல்லை. வேலைக்காரங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களாவது அனுபவிக்கட்டுமே. சாரு, இனி நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது. உன்னுடைய குழந்தைக்காக நீ சொத்தெல்லாம் நிலைக்க வேண்டாமா? நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. அது இனிமேல் முடியாத காரியம் சாரு. விதி வேறு விதமாக இருக்கு என்று பெருமிச்சு விட்டான் அவன். நான் மனதார உங்களுக்கு எந்தவித துரோகமும் செய்யலை. என்னை நம்புங்க. நம்புறேன் சாரு, நம்புறேன். ஆனால் ஒரு விந்தை பார்த்தியா? தாலி கட்டியவனுக்கு தம்பி பிறந்திருக்கான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று திகைப்புடன் ஏதும் புரியாத குழப்பத்திலே கேட்டாள் சாருமதி. ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. நான் புறப்படட்டுமா என்றான் தங்கபாலு. போகாதுங்க, உங்கள் காலை பிடித்து கெஞ்சிறேன். என்னால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. தயவுசெய்து நான் சொல்வதை கேளுங்க என்று அழுது புலம்பினாள் அவள். தங்கபாலு, உங்களை அரெஸ்ட் செய்கிறோம் என்று குரல் கேட்டு திரும்பி பார்த்தான் அவன். சில போலீஸ்காரர்களும் சப் இன்ஸ்பெக்டர் அவன் பின்னால் வந்து நின்றனர். திகைத்து போனான் அவன். எதற்காக என்னை கைது பண்ணுறீங்க என்றான். நீங்கள் பண்ணையார் கொலை வழக்கு சம்பந்தமா? அவரை நீங்களா கொலை செய்தீங்க என்று அலறினாள் சாரு. சிறிது நேரம் அங்கு மௌனம் நிலவியது. நடங்க சார் என்றார் இன்ஸ்பெக்டர். தங்கபாலுவின் கண்ணீர் துளிகள் குழந்தையின் மென்மையான உடலை நனைத்தது. சாரு, இந்தா உன் குழந்தை என்று அவள் கையில் அதை கொடுத்து விட்டு நடந்தான் தங்கபாலு. எங்கே போறீங்க? என்னை அனாதையாக விட்டுவிட்டு எங்கே போறீங்க? என்னால் எழுந்திருக்க கூட முடியலையே. இங்கே யாருமே இல்லையா? தெய்வமே, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்று கட்டிலில் விழுந்தபடி அழுது புலம்பினாள் ஷாரு. குழந்தையும் கூடவே அழுதது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்லப்பட்ட தங்கபாலு விசாரிக்கப்பட்டான். அதே இன்ஸ்பெக்டர். ஆம், அவர்களின் குடும்பம் கதை மிகவும் தெரிந்த இன்ஸ்பெக்டர். இன்னும் போலீஸ் ஆஃபீஸர்கள் தங்கபாலுவை விசாரித்தனர்.
போலீசாரின் கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்ல முடியாமல் தவித்தான் அவன். உள்ளத்தில் கள்ளமில்லை என்றாலும் செயல் செம்மையற்றது அல்லவா? தங்கபாலு, நீங்கள் உங்கள் தந்தையாரை கொலை செய்ய காரணம் என்ன என்றார் இன்ஸ்பெக்டர். சார், என் அப்பாவுக்கு எனக்கு நீண்ட நாள் பகை உண்டு. கிராமத்திலே எனக்கும் அவருக்கும் அடிக்கடி சண்டை வரும். எதற்காக சண்டை போட்டீங்க? சொத்துக்களை பிரித்து தர மறுத்தார். பெரிய பண்ணை, அவ்வளோ வரும் வருமானங்களை அவரே கெடுத்து விட்டார். அவ்வளோ தூரம் ஏன்? எனக்கு செலவுக்கு கூட தரமாட்டார். பிள்ளை பாசம் கூட இல்லை. வேறு யாருக்காவது அனாவசியமாக செலவு செய்வாரா? அவர் செலவு முழுவதுமே அனாவசியமாகத்தான் இருக்கும். யாருக்கென்று சொல்வது? மகாதேவன் அவனே பணங்களை எடுத்துக்கொள்ளும் நிலையில்தான் இருந்தான். இதனால் தான் ஆத்திரப்பட்டு நீங்கள் கொலை செய்தீர்களா? ஆமாம் என்றான் தங்கபாலு. எங்கே, எப்பொழுது, எப்படி கொலை செய்தீர்கள்? சார், அன்று ஒரு நாள் வெள்ளிக்கிழமை இரவு அவர் கம்பெனியில் மாடியில் படுத்திருந்தார். மாடியில் ஏறி ஜன்னல் வழியாக இறங்கி, ஜன்னல் திறந்திருந்தா? நீங்கள் திறந்திருங்க என்றார் போலீஸ் ஆஃபீஸர். திறந்திருந்து. எப்போதும் திறந்துதான் இருக்குமா? அதை பற்றி எனக்கு தெரியாது சார். அப்படியானால் இந்த கொலையை நீங்கள் திட்டமிட்டு தான் செய்தீர்களா? திட்டமிட்டதா சொல்ல முடியாது. கொலை செய்வதற்கு முன் அவரை படுக்கையில் தான் சந்தித்தீர்களா? ஆம். அவர் கம்பெனி வீட்டிலிருந்து எப்படி தெரியும்? அதுதான் அவர் தங்கியிருக்கும் இடமென்று எனக்கு வெகு நாட்களாக தெரியும். நீங்கள் அவரை குத்தி கொலை செய்யும் போது மணி என்ன இருக்கும்? சுமார் 2 மணி நேரம் இருக்கும். அவர் கம்பெனி வீட்டுக்கு காரில் இறங்கினாரா? ஆமாம். எந்த காரில்? டாக்ஸியில். நீங்கள் அங்கு தற்செயலாக சந்தித்தீர்களா? ஆமாம், அந்த வீட்டு வாசலில். கொலை செய்யறதுக்கு முன்னால் அவரை படுக்கையில் தான் சந்தித்ததாக சண்டிமிட் சொன்னுங்க என்று சந்தேகமாக தங்கபாலுவை பார்த்தார் போலீஸ் ஆஃபீஸர். கொலை செய்வதற்கு முன் படுக்கையில் சந்தித்ததும் உண்மைதான். அதற்கு முன்பாக அவர் டாக்ஸியில் வந்து இறங்கியதை பார்த்ததும் உண்மைதான். அப்படியானால் நீங்கள் அவரை தொடர்ந்திருக்கிறீர்கள். எங்கிருந்து தொடர்ந்தீர்கள்? சார், நான் தான் என் தந்தையை கொலை செய்ததாக ஒப்புக்கொள்கிறேனே, அப்புறம் எதற்காக அனாவசியமான கேள்வி? இல்லை, போலீசாரை பொறுத்தவரை ஒரு வார்த்தை கூட அனாவசியமில்லை. எங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் சரியான பதில் சொல்லவில்லை என்றால் சந்தேகம் அதிகரிக்கும். முடிவு தெரிந்த பிறகு இன்னும் என்ன சந்தேகம் என்றான் அவன். மிஸ்டர், நீங்களா எதையும் முடிவு செய்து கொள்ள வேண்டாம். முடிவு செய்யும் உரிமையும் உங்களுக்கு இல்லை. விசாரிக்கும் உரிமைதான் எங்களுக்கு உண்டு. அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். என் தந்தையை நான் தான் சார் கொலை செய்தேன், ஜன்னல் வழியாக ஏறி குதித்து. நீங்கள் சொல்லுவதில் சில விஷயங்களை பற்றி எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது.
இது என்ன சார் கேள்வி? விரோதம் விருட்சம் போல வளர்ந்தது. இப்பொழுதுதான் சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்படின்னா உங்கள் அப்பாவை கொல்ல திட்டமிட்டு இருந்தீர்கள், அப்படித்தானே? அப்படி இல்லை சார். இப்பொழுது ஒரு உத்வேகம் பிறந்தது. அது என்ன? என்னுடைய காரியங்களில் எல்லாம் அவர் தலையிட்டு கெடுத்தல் செய்ததனால். இது பழைய கதை சார். இதற்காக மட்டும் நீங்கள் உங்கள் தந்தையை கொலை செய்ததாக நான் கருதவில்லை என்றார் போலீஸ். தங்கபாலு மௌனமாக நின்றான். சார், இவரை ரிமாண்டிங் வைங்கள், பிறகு விசாரித்துக் கொள்வோம் என்றான் அவர்.
போலீசார் மகாதேவனையும் பிரீதாவையும் தங்கபாலுவையும் தனித்தனியாக விசாரணை செய்தனர். சில நிமிடங்களில் அங்கு சாருமதி ஒரு பெண் கையில் குழந்தையுடன் வந்தாள். தங்கபாலு ஏதோ சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை கேட்டாள் அவள். அவள் இதயம் துடித்தது. கண்கள் அருவியாக, உதடுகள் துடிதுடிக்க ஓடி வந்த சாருமதி போலீஸ் ஆபீசரின் அருகில் வந்து, சார், யாரையும் உதைப்பதை நிறுத்துங்கள். பண்ணையாரை கொலை செய்தது நான் தான். நான் தான் கொலைகாரி என்று துடித்தாள். நீதான் கொலைகாரியா? எப்படியம்மா கொலை செய்தா என்றாய் போலீஸ் ஆபீசர். முதலில் உதைப்பதை நிறுத்தச் சொல்லுங்க. அவருக்காகத்தான் வாழ்ந்தேன். நான் செய்த தவறுக்கு அவரை உதைப்பது பாவம். இன்ஸ்பெக்டர், யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றார் போலீஸ் ஆபீசர். சாருமதி நிதானமாக பேசினாள். சார், நான் கொலை செய்ததற்கு பல காரணங்கள் உண்டு. அவர் என்னை கெடுத்து விட்டார். இதோ இந்த குழந்தை அவருக்கு பிறந்தது. உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களுக்கெல்லாம் நான் தான் பதில் சொல்கிறேன். எனக்கு தாலி கட்டியவர், கண் கொடுத்தவர் எல்லாம் தங்கபாலு. அவர் என் தெய்வம். அவர் எனக்காக சினிமா கம்பெனிகளில் ஏறி இறங்கி சிரமப்பட்டு சான்ஸ் வாங்கி தந்தார். நான் பெற்ற செல்வமும் புகழும் அவரால் வந்த பிச்சை. ஆனால் இந்த குழந்தை அந்த பண்ணையாருக்கு பிறந்தது. என் விருப்பத்திற்கு மாறாக நான் பலவந்தமாக கெடுக்கப்பட்டேன். எச்சில் பழத்தை என் இதய தெய்வத்திற்கு சமர்ப்பிக்க விரும்பாததால் கட்டியவரை விட்டு தள்ளி தள்ளி போனேன். இது அவருக்கு கூட சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அவர் வீட்டை விட்டு வெளியேறினார். நான் இந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன் பண்ணையாரை மீண்டும் என்னிடத்தில் வந்தார். என் இதயத்தில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த நெருப்பு அதை அணைக்க ஆண்டவனாலும் முடியாத நிலையில் நான் இருந்தேன். நான் தாலி கட்டியவருடன் கண் இல்லாவிட்டாலும் கருத்தாக இருக்கும் அவரோடு உல்லாச வாழ்க்கை வாழலாம் என்று எண்ணியிருந்த கனவுகளையெல்லாம் அழித்த அந்த அவன் சந்தர்ப்பம் வசத்தால் என்னிடம் ஒரு இரவு நன்றாகவே அகப்பட்டு கொண்டான். என் ஆத்திரத்தை காட்டாமல் சாதுரியமாக பேசி பாலை குடிக்கும்படி கொடுத்தேன். என் பெண்மையை காப்பாற்றிக் கொள்வதற்காக கொடிய விஷத்தை பாலில் கலந்து அதனை குடிக்க கொடுத்தேன். அவர் குடித்துவிட்டு அந்த விஷம் அவர் உயிரை குடித்து விட்டது. என் வார்த்தை உண்மை, நம்புங்கள் சார். பண்ணையார் உன் வீட்டிற்கு வரும்பொழுது மணி என்ன இருக்கும் என்றார் போலீஸ் ஆபீசர். பார்க்க கண்ணில்லை என்றாலும் கேட்டேன். மணி 10 அடித்தது. திரும்ப போகும்போது மணி என்ன? அவர் சென்ற பிறகு மணி 12 அடித்தது. எந்த காரில் வந்தார் என்பதை பற்றி ஏதாவது தெரியுமா? அவர் வந்தது தெரியாது. படுக்கையில் வந்து அமர்ந்து பேசிய பிறகுதான் குரலில் இருந்து கண்டுகொண்டேன். நீங்கள் யாரையும் அப்படித்தான் அடையாளம் கண்டு கொள்வது வழக்கமா? குரல்தான் என் ஜீவன். குரலை வைத்துதான் தொழிலையும் அமைத்து தந்துவிட்டான் ஆண்டவன். அந்த குரலே என் வாழ்விற்கு வளமாக இருந்ததோடு தாழ்விற்கும் வழிவகுத்து விட்டது என்று அழுதாள் சாருமதி. சார், நான் தண்டனை அனுபவிக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் தங்கபாலு அவரை பார்த்து சில வார்த்தைகள் கேட்கணும் என்று கெஞ்சினாள் சாருமதி. நீங்கள் கொஞ்சம் அடுத்த அறையில் இருங்கள், அவரை அனுப்புகிறோம் என்றார் போலீஸ் ஆபீசர். உடனே ஒரு போலீஸ்காரர் சாருமதியும் அவருடைய தோழி பெண்ணையும் அடுத்த அறைக்கு அழைத்து சென்றார்.
இன்ஸ்பெக்டர் போலீஸ் ஆபீசரிடம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுகளை கொண்டு வந்தார். ரிப்போர்ட்டும் சாருமதியின் ஸ்டேட்மெண்ட்டும் ஒன்றாகவே இருந்தது. தங்கபாலு பிணத்தையே குத்தியிருக்கிறான் என்று எழுந்தார் போலீஸ் ஆபீசர். இன்ஸ்பெக்டர் தங்கபாலுவை சாருமதியின் அறைக்கு அனுப்புங்கள் என்றார் அவர். தங்கபாலுவை அவள் அருகில் அழைத்து சென்ற போலீசார், உங்கள் சந்தேகமெல்லாம் தீர்ந்து விட்டதா? போலீசாருக்கு உங்கள் சந்தேகமும் தீர்ந்திருக்கும். உங்களுக்கு நான் என்னை ஒப்புவிக்காததற்கு காரணமும் சந்தேகமும் தீர்ந்திருக்கும். நான் என்னை ஒப்புவிக்க என்றாலும் என் இரத்தத்தின் உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று குழந்தையை அவனிடம் கொடுத்தாள் சாருமதி. அழுத வண்ணம் அந்த குழந்தையை தம்பியை தன் கையில் வாங்கி கொண்டான் தங்கபாலு. சில மாதங்களுக்கு பிறகு தங்கபாலு ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் குழந்தையை தூண்டிலில் போட்டுவிட்டு ஹார்மோனிய பெட்டியை சுருதி பேதத்துடன் வாசித்து கொண்டிருந்தான். அன்னமும் சிங்காரமும் அங்கு வந்து சேர்ந்தனர். அக்கா, எல்லாம் முடிஞ்சு போச்சுடா தம்பி. சாருமதி தண்டனை முடிஞ்சு வரட்டும். ஆனால் நீ கிராமத்திற்கு போய் விவசாயத்தை பாரு என்றாள் அக்கா. அக்கா, இந்த தம்பி வாழ்விலும் வளர்ச்சியிலும் உனக்கு உரிமையும் கடமையும் உண்டு என்பதை ஒப்புக்கொள் என்று குழந்தையை தூக்கி அவளிடம் கொடுத்துவிட்டு தனது பெட்டியை எடுத்துக்கொண்டு கால் போன போக்கில் நடந்தான். டே தம்பி, சாருமதி சொத்தெல்லாம் இருக்கப்போ நீ ஏண்டா இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? அவள்தான் என் சொத்து. அதுவே கை நழுவி போச்சு என்று மீண்டும் தன் கால் போன போக்கில் நடந்தான் அவன். அந்த பிஞ்சு குழந்தை அன்னத்தின் கையில் சிரித்தது. உலகமும் சிரித்தது. அன்னத்தின் உள்ளமும் சிரித்தது. மனித இனத்தின் சில சமயங்களில் அர்த்தமே இருப்பதில்லை. உடம்புக்கு பார்வை இல்லாவிட்டாலும் மனதிற்கு அறிவு கண்ணோட்டம் இருக்கு. சுய ஒழுக்கம் வாழ்க்கையின் அடிப்படை செல்வம். ஆசையும் கோபமும் நம் கட்டுப்பாட்டில் இருந்தால் வெற்றி நம்மை கண்டிப்பாக தேடி வரும்.
கதையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்னும் ஒரு புதிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.